Hi, welcome our channel Sivadivya vlog. இன்றைக்கி ஒரு சின்ன மார்னிங் ரொட்டீன் பார்க்கலாமா? நான் வந்து பசங்களை ஸ்கூலுக்கு கிளப்புற வரைக்கும் எப்படி ரன் பண்ணிகிட்டே இருப்பேங்கிறத இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்னென்னா டீ வச்சுட்டு வந்துட்டேன். எழுந்திரிச்சு மூஞ்சி கழுவிட்டு ஃபஸ்ட்டு வேலை நமக்கு என்னென்னா டீ குடிக்கிறது தான். நான் பேசிக்கிட்டு இருக்கேன், ப்ரௌனி அங்கே கத்திக்கிட்டு இருக்கான். ஸோ ரொம்ப சத்தம் வருதுன்னு யோசிக்காதீங்க. எங்கள் பக்கத்தில் சைட் ஒர்க் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதனால் ஆளுங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த சவுண்ட் கேட்டாலும் கேட்கும், கேட்குதான்னு எனக்கு தெரியல, டிஸ்டர்பாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். இந்த டீ மட்டும் இல்லைன்னு வைங்களேன், அந்த நாளே ஓடாதுங்க. ஆக்சுவலாக டீ ஒன்று தான் என்னோடய மெடிசனே எல்லா விஷயத்துக்கும். இது இல்லாமல் ஸ்டார்ட்டும் ஆகாது, இது இல்லாமல் எண்டிங்கும் ஆகாது. யாரெல்லாம் என்ன மாதிரி இருக்கீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஏன் இங்கே உட்காந்து டீ குடிக்கிறேன் தெரியுமா? காலையில் எந்திரிச்சதும் டீ வச்சுட்டு இங்கே வந்து உட்காந்துருவேன். ஸோ இங்கே தான் நமக்கு மோட்டர் சுவிட்ச் இருக்குது. இதை போட்டு விட்டுட்டு இப்படி உட்காந்து டீ குடிச்சோன்னா அதுக்குள்ளார அது நிறைஞ்சிரும். நான் அவங்களுக்கும் டீ எடுத்துட்டு வந்து வச்சுருக்கேன். ரெண்டு பேர்த்தையும் எழுப்பி விட்டுட்டு இன்னும் ரூம்லேருந்து எந்திரிச்சு கூட வரல. ரெண்டு பேரும் வருவாங்க. அவங்க ரூமை திறந்து விட்டு எழுப்பி விட்டு முத்தம்லாம் கொடுத்து கொஞ்சி வந்து டீ வச்சுருக்கேன். ஆனால் இன்னும் ஆளுங்க எந்திரிச்சு வந்த மாதிரி தெரியல. ஸ்கூல் இருக்குது, ஆனால் எழுப்புறக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுது. ஸ்கூல் இல்லாத அன்னைக்கு அவங்களாவே எந்திரிச்சு தாராளமாக உட்காந்துக்கிறாங்க 5 மணிக்கே. தம்பியெல்லாம் அப்படி தான் பண்ணுவான். பாப்பா கூட தூங்கிடும். தம்பி ஸ்கூல் இல்லைன்னா தான் 5, 5:30க்கே எந்திரிச்சு உட்காந்துக்குது. ஸ்கூல் இருந்தால் 7 ஆனாலும் எந்திரிக்க மாட்டேங்குது. நான் டீயே குடிச்சிட்டேன். அவங்க இன்னும் எந்திரிக்கல, எனக்கு எழுப்பிட்டு வரேன். டீ ஊற்றிக்க உனக்கு எடுத்து குடிடி, ஏன் அப்படி நிற்கிற? ஆமா மகாராசி, கொஞ்சம் டீ எடுத்து குடிமா. பெட்ஷீட்டை டீ இங்கே தானே இருக்கு, அதை மட்டும் நான் எடுத்து கொடுக்கவா? இந்த எடுத்துக்கோ. ஒரு 10 நிமிஷம் போல இப்படியே ஆடிக்கிட்டே இருக்கு. கையில தான் டீ தூக்கு. சோத்து. மோட்டர் தான் இருந்துச்சு. எப்போவுமே பசங்களுக்கு தனியாக லஞ்ச் பேக் பண்ணணும், அவருக்கும் தனியாக லஞ்ச் பேக் பண்ணணும். ஸோ அதுக்கு தான் இன்றைக்கி வந்து என்ன சமைக்கலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நான் போயிட்டு பீட்ரூட்டை கட் பண்ணிவிட்டு பாவக்காயை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் வீடியோக்கு வரேன். ஏன்னா அதை வந்துட்டு வீடியோவை எடுத்துகிட்டு இருக்கிறதுக்குலாம் டைம் இருக்காது. பீட்ரூட் வந்து கட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ சாப்பாடு வச்சுட்டு பீட்ரூட் பொரியல் வச்சிடலாம். நான் வந்து ரசம் வச்சு பீட்ரூட் பொரியல் வச்சு இவங்களுக்கு கொடுத்துடலாம்னு நினச்சேன். ஆனால் இவங்க கேட்குறாங்க, இல்லை எங்களுக்கு வந்து நீங்கள் பீட்ரூட் சாப்பாடு கொடுத்துருங்க, நாங்கள் பேசாமல் எடுத்துகிட்டு போயிடுவோம், ரசம் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அப்போ இப்போ சாப்பாடு வச்சுட்டு பீட்ரூட் பொரியல் வச்சுட்டு இவங்களுக்கு பீட்ரூட் சாப்பாடே கொடுத்து விட்டுருவோம்.
ஒன்றரை கிலோ எழுதிக்கோங்கன்ட்டாங்க.
தண்ணி எப்போ புடிச்சு வச்சிருவேன், நேற்று தீர்ந்துருச்சு, நான் புடிச்சு வைக்கல. அதனால கொண்டா அதான் அவசரமா கேக்குறல்ல.
வந்துட்டேன்.
நான் இப்படி அவசரத்தை டெய்லியுமே காலையில தானே நீ வாங்குற, நீ ஏதோ சாயந்தரம் சாயந்தரம் வந்து ஞாபகமா வாங்குற மாதிரி. மிட்டம் டெஸ்டா?
ஆமா.
சரி. படிச்சையா? படிச்சிருக்கியா என்ன?
அட இப்ப இல்ல, அடுத்த வாரம், அடுத்த வாரம் திங்கக்கிழமை.
அடுத்த வாரம்னா இப்ப ப்ரிப்பரேஷனா இருக்கணும்ல, எல்லாத்தையும் படிச்சு.
அதான் மிஸ் எல்லாம் சொல்லி தந்துட்டு இருக்கிறாங்க.
மிஸ் சொல்லி தந்துட்டு இருக்கிறது இருக்கட்டும், மிஸ் சொல்லி தரது இருக்கட்டும், நீங்க படிக்கிறீங்களா என்னன்னு தான் நான் கேக்குறேன்.
நான் நேத்து கூட படிச்சுட்டு இருந்தேன்.
இந்த டெஸ்ட்ல தான் தெரியும் நீங்க எப்படி படிக்கிறீங்க செவன்த்ல. போங்க மா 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 தாயே போமா, ப்ரஷ் பண்ணிட்டு போ, தலையெல்லாம் சீப்பிடுங்க.
மேம், ரெண்டாவது தடவை முடிச்சிருப்பேன்.
இதை நான் எடுக்கிறேன், இதான் பாவக்காய் கட் பண்ணணும். சரிப்பா, எனக்கு டைம் இல்லை, போ. இதை தாளிச்சுட்டு.
அம்மா இங்க பாருங்க அண்ணன் கிட்ட.
ஆமா, அவன் பேனா தொலைஞ்சு போச்சுன்னு ஒரு பேனா வாங்கினா பாரு, அப்படியே அவன் வாங்கி வாங்கி வச்சு பதுக்கி வச்சுக்குவான். இருக்கிறது இருக்கிறது. இவங்களுக்கு செய்யும்போது வெங்காயம் எல்லாம் போட மாட்டேன், கடுகு போட்டு தாளிச்சு விட்டுட்டு வெறும் பீட்ரூட் மட்டும் போட்டுட்டேன்னா இவங்களுக்கு சாதம் செஞ்சு கொடுக்கவே தனியா மேகி மசாலா இப்படி வாங்கி வச்சுப்பேன்.
அது இங்கு முடிஞ்சுப்பா, எங்க போச்சு எழுதி.
எந்த சாப்பாடு செஞ்சாலுமே இது வந்து போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க எடுத்துட்டு போயிடுவாங்க. வேற ஏதாவது கொடுத்துட்டோம்னா டிஃபன் பாக்ஸ் காலி ஆகாது, அவ்வளவுதான். வேற நம்ம செய்யற மாதிரி எது வேணாலும் செஞ்சு சமைச்சு கொடுத்துடலாம். ஆனா என்ன, டிஃபன் பாக்ஸ் வந்து காலியே ஆகாது, அப்படியே தான் கொண்டு வருவாங்க. பாதி சாப்பாடு சாப்பிட்டு பாதி சாப்பாடு அப்படியே வந்துடும். அதனால அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த ஒரு மசாலா பேக்கெட் மட்டும்தான். அப்ப எல்லாமே ஓகே. எங்க சிசர காணோமா? காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன், அவ்வளவுதான். உப்பு மேகி மசாலா போட்டாச்சா. இப்ப தண்ணி ஊற்றி இதை வந்து வேக விட்டுறலாம்.
இது கொதிச்சதும் கொஞ்சம் சிம்லேயே வச்சுட்டு காய் வேக விட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், அவங்களுக்கு பீட்ரூட் சாப்பாடு ரெடி.
ஐடி கார்டுக்கு வேணும்.
ஆனால் என்ன கொடுமைன்னு கேட்டிங்கன்னா, இதே பீட்ரூட்டில் கொஞ்சம் பொரியல் அவருக்கு டிஃபனுக்கும் கொடுத்துருவேன், மீதத்தை இவங்களுக்கு சாதம் கிளறி கொடுத்துருவேன். பாவம் அந்த மனுஷன், இதுகளுக்கு என்ன செய்யணுமோ அதைத்தான் திங்க வேண்டிய நிலைமை. சரி, இப்போ அவருக்கு வந்துட்டு பாவக்காய் தொக்கு செஞ்சுருவோம். ஏன்னா ரசம் வைக்கணும், டைம் ஆயிரும். ஏன்னா இவங்க 8:30க்குள்ளே கிளம்பிடுவாங்க. 8:30க்குள்ளார இவங்களுக்கு எல்லாமே ரெடியாக இருக்கணும், டிஃபனும் பேக் பண்ணி இருக்கணும், அவங்களே கிளம்பி விட்டுருக்கணும். அதனால தான் நான் கட் பண்ணுறதெல்லாம் வீடியோ போடலை. ஸோ நான் கட் பண்ணி ரெடி பண்ணும்போது வரேன். சாப்பாடு விசில் வந்து ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நான் பாவக்காவை வெட்டிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச காய்னா அது வந்து பாவக்காய் தான். உங்கள் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும் பாவக்காய். இருக்கிற காய்கறிலேயே வச்சு பாவக்காய் தொக்குன்னா மட்டும் அவ்வளோ விரும்பி சாப்பிடுவேன். அது ஏன்னு தெரியல. எந்த அளவுக்கு நான் வெஜிடேரியன் பிடிக்குதோ அந்த அளவுக்கு இந்த பாவக்காயும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது வந்து செய்கிற முறைன்னு ஒன்று இருக்குது. ஸோ அந்த விதத்தில் செஞ்சால் மட்டும்தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாவக்காயை ஃபஸ்ட்டு வதக்கி எடுத்து வச்சுக்குவோம். கொஞ்சமாக ஆயில் விட்டு வணக்கி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்குள்ளார பாவக்காய்க்கு நம்ம தொக்கு செய்கிறதுக்காக எல்லாம் கட் பண்ணி வச்சுருவோம். வச்சுட்டு வேலையை பாரு. இந்த டேடிக்கு டீயை கொடுத்துரு. தலை தான் நான் அதை வச்சுட்டு சீவி விடுறேன். இந்த டேடி கொடுத்துரு.
ரசமா?
உனக்கு ரசம் வேண்டான்னு தெரியல. ஸோ நான் வறுத்து பவுட்ரு பண்ணி மசாலா தான் ஆட் பண்ணுவேன். கடலைப்பருப்பு, வரமல்லி, ஜீரகம், குருமிளகு, 2 வர மிளகா, துவரம்பருப்பு. கரண்ட் போயிருச்சு. பூண்டு வந்து
நல்லா தட்டிக்கிட்டோம்.
தோலோட சேர்த்திக்கிங்க. ஓகே, அதுதான் நல்ல மணமா இருக்கும். பாவக்காயை வந்து மாற்றிடலாம், ஒரு பிளேட்ல ஆற விட்டுருவோம். இதுக்கு மெயினாக என்ன சேர்த்தணும்னா நல்லெண்ணெய் தான் சேர்த்தணும். நல்லெண்ணெய் சேர்த்தனா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல டேஸ்ட் இருக்கும். இப்போ வந்து இதுக்கு தாளிக்க என்ன போடுறோம்னா கடுகு, லைட்டாக ஜீரகம் சேர்த்துக்கிறோம். வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு இதுதான்.
வண்டியில வண்டியில
<laughs> பீட்ரூட் வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடுவோம். தொக்குக்கு வந்து தக்காளி சேர்த்தணும். ரொம்ப நிறைய எல்லாம் சேர்த்த வேணாம், ஏன்னா அளவாக தான் செய்கிறேன். ஸோ 3 தக்காளி பழம், 3 தக்காளி பழம் கட் பண்ணியாச்சு, சேர்த்துக்கலாம். இது வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் அப்படி அப்படியே எடுத்து போட்டுருவேன். இவங்க கிளம்புனதுக்கு அப்புறம் தான் எல்லாம் க்ளீன் பண்ணுவேன். ஏன்னா அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தோம்னா வேலை ஆகாது. அதனால ஏ ஸ்நாக்ஸ்க்கு என்ன வேணும் பார்த்து போட்டுக்குங்க. புளியை மட்டும்தான் ஊற வச்சு தக்காளியை போட்டு அரைச்சிருவோம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு.
அப்படி நிக்கிறதா?
அப்ப இப்ப என்ன பண்ணணும்னா மசாலா ஐட்டம் எல்லாமே சேர்த்துக்கணும். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், மெயினா இதுக்கு சாம்பார் தூள் சேர்த்தணும்.
Bye friends.
மசாலாவை லைட்டா எண்ணெயில வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா பாவக்காவை சேர்த்து நம்ம கொதிக்க விட்டுருவோம். பாவக்காவை சேர்த்து என்னடா சண்டை. தொக்குக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கணும். இந்த தொக்கு வந்து கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். எல்லா மசாலாவும் மிளகா பொடி, சாம்பார் பொடி எல்லாமே போட்டனால கொஞ்சம் நல்லா காரமாக இருக்கும். ஸோ லைட்டாக தொக்கு வச்சு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டாலே அட்டகாசமாக இருக்கும். ரசம் வைக்க போகிறோம். புளியை வந்து ஊற வச்சு வச்சுருக்கோமா, புளியை கரைச்சி வச்சிருவோம்.
போட்டு
இது ஒரு விதத்தில் கஷ்டமாக இருந்தாலும் ஆனால் எல்லாரும் கிளம்பி ஓடிடுவாங்க.
மா, எனக்கு பர்த்டே.
அப்புறம் வேற என்ன வேலை, இந்த கருவேப்பிலையை போட்டுருவோம். அப்புறம் கரைச்சி வச்ச புளி தண்ணி, அப்புறம் இப்போ அரைச்சி வச்சு இந்த மசாலா, தக்காளி இது எல்லாமே சேர்த்திக்கலாம். என்னம்மா அழுகாச்சு உனக்கு?
காணும்.
ஸ்நாக்ஸ் இங்க தானே இருந்தது, இப்பதானே நீ தானே போட்டு வச்சுட்டு இருந்த உனக்கு.
போட்டே வைக்கல, இங்கதான் வச்சேன், இங்கதான் வச்சேன்.
போட்டே வைக்கலையா? பாரு, ரசத்துக்கு தேவையான அளவு கரைச்சிக்கிட்டு நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
குண்டாக்குள்ள இருக்கலாம், சிலிண்டர் பக்கத்துல இருக்கலாம்.
ஸ்நாக்ஸ் பக்கெட்ல இருக்குது, உப்பு போட்டுக்கலாம்.
ரசம் வந்து சிம்லேயே வந்துட்டு நுர விட்டால் மட்டும்தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சிம்மில் இருக்குது. இதுவும் வந்துட்டு சிம்மில் இருக்குது. இது தொக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா பாவக்காவோட சேர்த்து அப்படியே மிங்கிள் ஆகணும். அதுக்குள்ளே இவளுக்கு தலையை சீவி ரெடி பண்ணிட்டு இருக்கோம். வாடி, நான் வந்து ஸ்நாக்ஸ் கொடுத்துறவா. இதுதான் வேணும் உனக்கு? நட, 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 நட. சென்ட் அடிச்சியா?
இல்ல.
நீ சென்ட் அடிச்சியா? அதான் யார்கிட்டயோ நாறுது அப்படின்னு பார்த்தேன். நிமிரு. காலையில ஃபுட்டை போட்டுட்டு போயிருங்க, இல்லைன்னா என்கிட்ட சொல்லிட்டு போயிருங்க. நீங்க போட்டீங்களா இல்லையான்னு நேற்று எனக்கு தெரியல. நான் நேற்று காலையில போடவே இல்லை அவங்களுக்கு ஃபுட்டு. ஆனா அப்படி சொல்லிட்டு போயிருங்க, நீ போட்டுருமான்ட்டு நான் பாட்டுக்கு நீங்க போனதுக்கு அப்புறம் போட்டுருவேன். அது தெரியாம அவங்களுக்கு ஃபுட்டு போடாம
டெய்லி நீ காலையில காலையில போடுவோம். டெய்லி நீ காலையில காலையில.
நைட்டும் நீங்க போடல, நீங்க போய் தூங்கிட்டீங்க. நான் தான் போட்டுட்டு போயிட்டேன்.
இவங்க எல்லாம் மறந்துடுறான். ப்ரௌனி மட்டும் தான் ஞாபகத்தில் இருக்கிறான் மற்றவங்க.
ஏன் அவன் பேசுறான், இவங்க பேசுறது இல்லையா?
ஆமா, அவ பேசுனா ஊங்கிறா அப்படிங்கிறான்.
ஆமா, அவன் ஊங்கிறானா?
மீன் எதுவுமே பண்ண அம்மா ஆ அம்மா, நேத்து அம்மா நேத்து வந்து குட்டி நாய் கத்துச்சுப்போ.
அப்ப இவங்க எல்லாத்தையும் ஊன்னு சொல்ல சொல்லிடலாமா?
நாங்க பிரௌனி தான் கத்துறான்னு சொல்லிட்டு, பிரௌனி தான் கத்துறான்னு சொல்லிட்டு ஓடி போனா பிரௌனி பௌ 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 பௌன்னு இந்த நாய் கூட கூட விட்டுட்டு இருக்கிறாங்க.
ரவுடி தான் கத்துனா ஓடி போனேன். ரவுடி ஒவ்வொரு கத்தும். ஒவ்வொரு
ஒரே ஒரு விரல், பெரிய விரல், அந்த ரெண்டே ரெண்டு பெரிய விரல்ல மட்டும் வைக்கிட்டேன்.
ஏ இந்த பக்கம் பாத்தியா?
ரெடி ஆயிட்டேன்.
இப்ப பீட்ரூட்ல வந்துட்டு சாப்பாடு போட்டாச்சு. அப்படியே உப்பு போட்டு கிளறிட்டோம்னா அவங்களுக்கு பீட்ரூட் சாதம் ரெடி. அதை நுர கட்டும்போது இந்த மல்லித்தலையை இப்படி பிச்சு இப்படி போட்டுடணும். அப்புறம் பெருங்காயத்தூள் லாஸ்ட் மினிட்ல இப்படி தொளிச்சு விட்டுறணும். அவருக்கு மட்டும் ஆற வச்சுதான் பேக் பண்ணுவேன். அதனால ரசத்தை ஆற வச்சு
சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
அவங்களுக்கு கொஞ்சமா காய் போட்டு பேக் பண்ணிடுவேன். போதுமா? இன்னும் கொஞ்சம் வைக்கிட்டா? சரி,
8:45க்கு நான் போயிடுவேன்.
சாப்பாடு வச்சுட்டோம்னா சாப்பாட்டுலேயே அப்படியே இதை வச்சு தொக்க அமுத்திடுவேன். அவ்வளோதான். இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிடுவேன். காட்டுறேன். ஐயோ, இப்படி அவ்வளோதான்.
இவங்களுக்கு வெறும் பீட்ரூட் சாப்பாடு மட்டும் போதும்ட்டாங்களா, அதனால ஸ்நாக்ஸ் அவங்களுக்கு என்ன வேணுமோ அவங்களே எடுத்து வச்சுட்டாங்க. அவ்வளோதான். இவங்க கிளம்பி போனதுக்கு அப்புறம் தான் நமக்கு ஒரு ரெஸ்ட்.
சூடா.
யாரு?
டாடி.
மாட்டுமா பேக் மாட்டு.
நான் பார்த்து.
டெய்லி கிளம்பும்போது மழை கரெக்டாக வந்துடுது. அப்பா அந்த காலையில் அவங்க கிளம்புற வரைக்கும் அந்த கடகட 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 கடகடன்னு ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இனி வீட்டை பார்த்தா தலைவலிக்கும். இனி இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்குள்ளார ஐயோடா. அதுக்கப்புறம் தான் நம்ம வேலையே. அது வரைக்கும் ஒன்றுமே பண்ண முடியாது. இதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான். ஸோ ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துக்குவோம், அதுக்கப்புறமா வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே. ஓ, என்னோட மார்னிங் ரொட்டீனில் வந்துட்டு அவங்கள அனுப்பிச்சி விட்றதை மட்டும் காமிச்சிட்டேன். நாளைக்கு வந்துட்டு அவங்க போனதுக்கப்புறம் என்னெல்லாம் பண்ணுவேங்கிறத நாளைக்கு வீடியோவில் காமிக்கிறேன், சரியா? ஓகே, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். ஏன்னா ரொம்ப லென்த்தாக போயிடும்னு எனக்கு பயமாக இருக்குது. ஓகே, பாய். இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக உங்கள் எல்லாரையும் நான் மீட் பண்ணுறேன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.